அப்பா கிடையாது, அண்ணன்மார் கிடையாது, எல்லாருமே நம்மளை வெறுத்து வித்துவிட்டாங்க. தோத்துறோம். ஆனா பாரு, நம்மளை நேசிக்கிறதுக்கும் ஒரு ஜீவன் சுடிதார் போட்டு நிக்குது. தோத்துறோம், சாரி கட்டிட்டு வந்திருக்குது. நம்ம மேல எவ்வளவு அன்பு, ஏசுரத்தம் ஜெயம். ஒருவேளை இது ஆண்டவரே கொடுத்த வாசலா இருக்குமோ, திறந்த வாசலா இருக்குமோ அப்படின்னு இந்த காலத்து கோமாளி யோசேப்புன்னு நினைப்பான். அவன் அப்படி நினைக்கல. வஸ்திரத்தை பிடிச்ச உடனே வச்சுக்கோ, நானு பிச்சுக்கோ, ஏரியாவில் நிக்க மாட்டேன் நானு. இந்த சட்டை தான் உனக்கு பிரச்சனையா? ஒருவேளை சிக்கி சிக்கி சிக்கின்னு போட்டிருப்பான் போல. அதனாலதான் மற்றவங்க கண்ணை பறிக்கிற மாதிரிலாம் போடப்படாது. அல்ல இல்ல சொல்லுங்க. இதான் உன் புருஷன் வாங்கி கொடுத்ததான் வச்சுக்கோ. எனக்கு சட்டே இல்லாட்டாலும் பரவாயில்ல, சாட்சி முக்கியம். தோத்துறேன், சட்டை முக்கியம் இல்ல, சாட்சி முக்கியம். அல்லேலூயாவா? அன்னைக்கு அவனை எதுவும் அசைக்கல, அவன் எதுக்கும் பயப்படல. காரணம் ஒன்னே ஒண்ணு சொல்லட்டுமா? ஒன்னு ராஜாக்கள் பதினேழு ஒன்னு, ஒன்னு ராஜாக்கள் பத்தொன்பது பதினொன்னு. பயப்படாத, என்னை பார், யோகம் வரும். அல்ல சொல்லுங்க. பதினேழு ஒன்னு என்னது? இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி மழை பெய்யா பனி பெய்யாது இருக்கும் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் சொல்லுகிறேன். அல்லேலூயா. I am standing before the God of Israel. நான் தேவனுக்கு முன்னால நிக்கிறவன் அப்படின்னு சொல்றான். பத்தொன்பது பதினொன்னுல ஆண்டவர் இப்ப அவனை பார்த்து சொல்றாரு, குகைக்குள்ள போய் உட்காந்துட்டான் பாருங்க, பயந்துட்டான் பாருங்க, சூரச்செடிக்குள்ள போயிட்டான் பாருங்க. அவனை பார்த்து சொல்றாரு, நீ வெளியே வந்து அல்லேலூயா பர்வதத்துல கர்த்தருக்கு முன்பாக நில். என்ன சொல்றாரு? எனக்கு முன்பாக நில்லு, கர்த்தருக்கு முன்பாக நில்லு. அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்த்தருக்கு முன்னால் ஒரு நாள்ல நின்னப்போ அவன் எதுக்கும் பயப்படல. தேவ பிரசன்னத்துல நின்னப்போ, தேவனுக்கு முன்னால நின்னப்போ, தேவ சமூகத்துல நின்னப்போ, தேவ பிரசன்னத்துல நின்னப்போ, தேவன் தான் எனக்கு பெருசு, அவர் தான் என் பார்வை அப்படின்னு அவருக்கு முன்னால நின்னப்போ எதுக்கும் பயப்படல. ராஜாவுக்கு பயப்படல, பாகால் தீர்க்கதரிசிகளுக்கு பயப்படல, தேசத்தின் ஜனங்களுக்கு பயப்படல, இயற்கைக்கே பயப்படல. ஆனா இன்னைக்கு அவர் சமூகத்தை விட்டுட்டான், அவர் பிரசன்னத்தை விட்டுட்டான், அவருடைய நிழலை விட்டுட்டான், அவருடைய தோத்திரம் முன்னால நிக்கிற அனுபவத்தை விட்டுட்டான். அதை விட்டுட்டு தான் சூரச்செடிக்குள்ள போயிட்டான், அதை விட்டுட்டு தான் குகைக்குள்ள போயிட்டான். அவனுக்கு எது லாபமா இருக்கோ அதுக்குள்ள போயிட்டான். அதனால அவனுக்கு என்ன வந்துச்சு சொல்லுங்க?